வணக்கம். தை அமாவாசை தினத்தில் ஆண்கள் விரதமிருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னும், அதே சமயம் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் சமையலில் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள், கட்டாயமாக படையலில் வைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் அமாவாசை படையலில் இருக்கவே கூடாத காய்கறிகள் இது இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெண்கள், அதுவும் சுமங்கலி பெண்கள் அமாவாசை இரு விரதம் இருப்பதில் சில விதிமுறைகள் நிறைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த நம்ம முன்னோர்களின் புகைப்படங்களுக்கு படையல் வைத்து, அவங்க புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து படைக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி சமைக்கும் காய்கறிகளில் சிலவற்றை பயன்படுத்தக்கூடாது, சிலவற்றை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். அது என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். கட்டாயமாக சமையலில் இடம்பெற வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது அந்த படையலில் இருக்கவே கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக அமாவாசை படையலில் பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் லிஸ்ட்டில் உருளைக்கிழங்கு, கேரட், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, பட்டாணி, அதுவும் பச்சை பட்டாணி, பீன்ஸ், சௌ சௌ, பீட்ரூட், கோவக்காய், இந்த மாதிரி காய்கறிகளை அந்த படையல் நம்ம இலையில் போடும் வைக்கும் அந்த காய்கறிகள் லிஸ்ட்டில் இந்த காய்கறிகள் இல்லாமல் சமையல் செய்து முன்னோர்களுக்கு படையல் வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த தை அமாவாசை அன்னைக்கு சேர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னு கண்டிப்பாக சில காய்கறிகள் லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் முதலாவதாக இடம் பிடிக்க வேண்டிய நான்கு முக்கியமான காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த காய்கறிகளை பயன்படுத்தி உணவு தயார் செய்து முன்னோர்களுக்கு படையல் இருப்பதை கண்டிப்பாக நம்ம உறுதி செய்து கொள்ளணும். அப்படி உணவில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக இடம் பிடிப்பது தான் வாழைக்காய். அடுத்ததாக கண்டிப்பாக இடம் பெற வேண்டிய காய்கறிகள் லிஸ்ட்டில் அடுத்ததாக வர வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சக்கரவள்ளி கிழங்கு.
அடுத்ததாக சமையலில் முக்கியமாக இடம்பெற வேண்டியது அவரைக்காய். இந்த அவரைக்காய் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இடம்பெற வேண்டியது. அடுத்ததாக இடம்பெற வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா புடலங்காய். புடலங்காய், அவரைக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இது நாலுமே கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது. ரொம்ப ரொம்ப முக்கியமாக சேர்க்கப்பட வேண்டிய முக்கியமான காய்கறிகள் லிஸ்ட்டில் நம்ம இதை சேர்த்து கொள்ளணும். அது மட்டுமல்ல, கீரை வகைகள் அப்படின்னு பார்த்தோன்னா அன்றைய தினம் அகத்தி கீரை பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எல்லாருமே அப்படி அகத்தி கீரை எடுத்துகிட்டு போய் பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பதால் எவ்வளவு தான் ஒரு பசுமாடும் கீரை சாப்பிடும். முடிந்தவரை பசுமாட்டிற்கு தேவைப்படும் தீவனம் அன்னைக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அமாவாசை அன்னைக்கு வாழைக்காயை கட்டாயமாக உணவில் ச ஏன் சமைக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்களே சொல்லி வச்சுருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அமாவாசை அன்னைக்கு சமைக்கும் உணவு படையல் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கே அவங்களுக்கே கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு படையலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவங்களே வந்து சாப்பிடுவதாக ஒரு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த வாழைக்காயை ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்களோட அருளால் நம்மளுடைய குலமும் சந்ததிகளும் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கண்டிப்பாக இந்த வாழைக்காயை தவறாமல் சமையல் செய்கிறோம். இந்த வாழைக்காயை நாமும் தவறாமல் சமையல் செய்து படையலிட்டு முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.